ஜூலை பனிரெண்டு சனிக்கிழமை. நம்மை காக்கிறவர். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கு. நம் அருமை ஆண்டவர் உறங்காமலும் தூங்காமலும் நம்மை காக்கிறவர். உறங்காத கண்கள் உண்டானால் அது நம்மை காக்கிற ஆண்டவருடைய கண்கள்தான். அப்படி காக்கிற தேவன் உயிர் உள்ளவராயிருக்கிறபடியினால் நாம் எதற்கும் பயப்படவோ கலங்கவோ அவசியமில்லை. ஒரு கிராமத்திலே செல்வந்தரான ஒரு மூதாட்டி இருந்தார். அவர் பலருக்கும் கடன் கொடுத்து அழகாக நிறைய நகைகளை வாங்கி வைத்திருந்தார். திருடர் பயத்தை முன்னிட்டு அவர் இரவிலே தூங்குவதில்லை. சிறிய சத்தம் கேட்டாலும் எழுந்து உட்கார்ந்து விடுவார். உடமையை குறித்த பயம், திருடரை குறித்த பயம், மரணத்தை குறித்த பயம் என பல பயங்கள் அவரை வாட்டி வதைத்தன. இப்படி எத்தனையோ பேர் பயத்துக்கு ஆளாகி சந்தோஷத்தையும் நிம்மதியையும் சமாதானத்தையும் இழந்து தவிக்கிறார்கள். ஆனால் நாமோ நம்முடைய எல்லா பாரங்களையும் கர்த்தர் மேல் வைத்துவிட்டு, கர்த்தாவே, நீர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ளும், நீர் உறங்காதவராய் தூங்காதவராய் இருக்கிறபடியினால் உம்மை காவலுக்கு வைத்துவிட்டு நான் தூங்கிவிடுகிறேன் என்று நிம்மதியாய் தூங்கிவிடுகிறோம். தாவீது ராஜா சொல்லுகிறார், அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நிதிரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். சங்கீதம் நான்கு ஏழு எட்டு. கர்த்தர்தான் நம்மை காக்க வேண்டும். பலர் தங்களுடைய வீடுகளில் தங்களை பாதுகாக்க பாதுகாவலர்களையும் பயமுறுத்துகிற நாய்களையும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டு. இந்திய பிரதமராயிருந்த இந்திரா காந்தி அம்மையாரை சுட்டுக் கொன்றது யார்? அவருடைய சொந்த மெய்க்காவலாளர் அல்லவா? காவல் காக்கிற காவலன் கடமை தவறி தூங்கிவிடக்கூடும். ஆனால் கர்த்தரோ உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பன் தன் மந்தையின் மேல் கண்ணும் கருத்தும் உள்ளவனாயிருக்கிறான். சிறிய ஆட்டுக்குட்டியை கூட அவன் விட்டுக் கொடுக்க மாட்டான். உங்களை கண்மணி போல பாதுகாக்கிற இரட்சகர் ஒருவர் உண்டு. சகரியா சொல்கிறார், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். சகரியா இரண்டு எட்டு. தேவ பிள்ளைகளே, கர்த்தரையே சேர்ந்து கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அவர் இரவும் பகலும் தூங்குவதில்லை. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாத படிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். ஏசாயா இருபத்தி ஏழு மூன்று.